வணக்கம், நான் தேவா.
சம்டைம்ஸ் ஒரு டே ஃபுல்லாக நல்லா இல்லாமல் போன பிறகு கூட இன்றைக்கி நமக்கு டே ரொம்ப நல்லா போச்சு, எனக்கு அதில் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை அப்படின்னு ஏற்றுக்கலாமா சார்? அதாவது நமக்கு என்ன ரியாலிட்டியோ அதை ஏற்றுக்கிறது தான் நல்லது. அதாவது ஒரு நெகட்டிவ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பாசிட்டிவாக தான் நடந்திருக்குன்னு பார்க்க முயற்சி பண்ணுறதுங்கிறது இன்னும் அதிகமான நெகட்டிவிட்டியை உருவாக்கிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன நடந்திருந்தாலும் ஓகே, அது நெகட்டிவாக இருந்துச்சா சரி ஓகே, நெகட்டிவ் நடந்துருச்சு, அதை இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் நாளைக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, நல்ல புது விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றிக்கிட்டு நீங்கள் மூவ் ஆகி போயிடலாம். ஆனால் நெகட்டிவிட்டியை ஏற்றுக்கிறது தான் நல்லது. அதை அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் அதை எதிர்க்க எதிர்க்க அந்த நெகட்டிவிட்டியை மறைக்கிறதுக்காக நீங்கள் பாசிட்டிவிட்டி கொடுக்க கொடுக்க அது இன்னும் அதிகமான எதிர்மறையை உருவாக்கிடும். உண்மையை ஏற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம மனசில் சில விஷயங்களை உருவாக்கிக்கிறது நல்லது. நன்றி.